என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
உங்களுடன் ஸ்டாலின் முகாமிற்கு வீடு வீடாக சென்று படிவங்களை வழங்கிய சட்டமன்ற உறுப்பினர். திருவொற்றியூர் 5வது வார்டுக்கு உட்பட்ட சின்ன எர்ணாவூர் பகுதியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் வருகின்ற 1ஆம் தேதி நடைபெற உள்ள நிலையில் பகுதி வாழ் பொதுமக்களிடம் விண்ணப்ப படிவத்தை வீடு வீடாக சென்று சட்டமன்ற உறுப்பினர் வழங்கினார். உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் தமிழகம் முழுவதும் நடைபெற்று வரும் நிலையில் அந்த முகாமில் கலைஞர் உரிமை தொகை, ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு, ஜாதி சான்றிதழ்களை உடனடியாக சரிபார்த்து வழங்கப்பட்டு வரும் நிலையில் நகர்ப்புற பகுதியில் 13 துறைகளின் 43 சேவைகளும் வழங்கப்படுகிறது. இந்த திட்டம் மாநிலம் முழுவதும் 10,000 சிறப்பு முகாம்கள் நடத்த திட்டமிடப்பட்டு திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் KB Shankar, பகுதி செயலாளர் வைமா அருள்தாசன், முன்னாள் மாமன்ற உறுப்பினர் சொக்கலிங்கம் மற்றும் ST Shankar ஆகியோர் பார்வையிட்டு பொதுமக்களிடம் படிவங்களை வழங்கி அவர்களது குறைகளை கேட்டறிந்து தேவையான உதவிகளை உடனடியாக செய்து கொடுக்க அனைத்து துறை அதிகாரிகள் மூலம் முகாம் அமைக்கப்பட உள்ளதாகவும் கலைஞர் உரிமை தொகை, ஜாதி சான்றிதழ், ஆதார் கார்டு, ரேஷன் கார்டில் பெயர் நீக்குதல், பெயர் சேர்த்தல் உள்ளிட்ட சான்றிதழ்களை உடனடியாக பொதுமக்களுக்கு வழங்க உள்ளதாகவும் தேவையானவர்கள் வந்து பயனடையும்படி வீடு வீடாக சென்று படிவத்தை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாநகராட்சி அதிகாரிகள், துறை சார்ந்த ஊழியர்கள் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
நீங்க எழுதி கொடுத்து ஒரு காப்பி கொடுப்பாங்க, அதை வாங்கிட்டு வாங்க, நான் வாங்கி கொடுத்துட்றேன். சின்ன இதுக்கு கீழே கிழிச்சு கொடுப்பாங்க, அதை எடுத்துட்டு வந்துருங்க. எடுத்து எனக்கு ஒரு ஜெராக்ஸ் கொடுங்க, நான் வாங்கி
ஐயா அப்படி வந்துருங்க ஐயா.
தலைக்கு பணம் வருது இல்லையா? இந்த ஃபார்ம் எழுதி கொடுங்க. எத்தனை பேர் இருக்கீங்க?
இவங்களுக்கு முதியோர் ஓய்வு தொகை எழுதி கொடுங்க, ஓஏபி எழுதி கொடுங்க, இப்போ மகளிர் உரிமை தொகை எழுதி கொடுங்க.
மாற்றி ரெண்டு பேர் மாற்றி மாற்றி எழுதி கொடுங்க, கண்டிப்பாக பணம் வரும். இன்னொன்று கொடுங்க.
உணர்வு கொடுங்க, உணர்வு கொடுங்க.
இன்னொரு ஃபார்ம் கொடுங்க.
அண்ணே.
படிங்க, படிச்சு பார்த்து என்ன வேணும் இன்னொன்று கொடுங்க.
இப்படியே கொடுமா.
படிச்சீங்கன்னா தெரியுமா, 43 சர்வீஸ் இருக்கு. என்ன தேவையோ நீங்கள் இது எழுதி கொடுங்க, மனு எழுதி கொடுங்க.
வரமா? சரி சரி, வாங்க வாங்க. வணக்கம், எப்படி இருக்கீங்க? கொடுத்துட்டு வாங்க, நான் ஒரு லெட்டர் தரேன், ஒன்றும் கிடைக்கும். அவங்களுக்கு கண்டிப்பாக வரணும்னா இவங்க எழுதி கொடுங்க.
இருக்கிறா.
என்ன படிக்கிறீங்க?
B B B.
சரி வாங்க, நீங்க வேறு கமெண்ட் சரி.
கொஞ்சம் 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 இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
நான் அப்படியே பிடிங்கண்ணா.
அண்ணா ஏ சொக்கண்ணா, நான் ஒரு முன்னாடி வர சொல்லுங்க.
நீங்கள் அப்ளை பண்ணுங்க. இது எழுதி கொடுங்க. பட்டா வாங்க, சர்வே நம்பர் போட்டு உங்களுடைய இது இருக்குல்ல, ஈசி இருக்குல்ல, அந்த ஈசி ஒரு காப்பி வாங்கிக்கோங்க. அதில் ஈசியில் என்ன இருக்குங்க, அவங்க பேர், அப்பா பேர், அம்மா பேர் எழுதி அதை கொடுங்க. அதே மாதிரி அந்த பிளாட் நம்பர், அந்த ஈசி நம்பர் வரும், அந்த நம்பர் எழுதி பட்டா ரெடி பண்ணுங்க. நம்பர் எல்லாரும் கைது வேற என்ன இல்லை. வேற ஏதாவது நேம் ட்ரான்ஸ்ஃபர் ஏதாவது பண்ணணுமா? ரேஷன் கார்டு இல்லை கரண்ட்டு அதில் எழுதி எல்லா பிரச்சனையும் இருக்குது. உங்களுக்கு என்ன வேணுமோ கண்டிப்பாக நான் பண்ணி காப்பி கொடுத்தோம் நம்மளும்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.